என்னது என்ன?
கடல் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நாங்கள் குளிப்போம் என்று சொல்லிட்டு கூட நாங்கள் நினைக்கல. ஸோ இன்றைக்கு இந்த இடத்துல வந்து குளிச்சிருந்தோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இடத்துக்கு வந்தது. நீங்கள் வேன்ல போயிடும் எங்க போறோம்னு சொல்லிச்சுன்னா ஒரு அழகான ஒரு இடத்துக்கு போகிறோம். முட்டாம பிடிக்கணும். அழகான இடத்துக்கு போகிறோம். எங்கன்னு சொல்லிச்சுன்னா semmalai என்ற இடத்துக்கு தான் இந்த நேரத்துல போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தாண்டா சிலாவத்துறை என்ற ரோட்ல பயணிச்சு கொண்டிருக்கிறோம். வாங்க, முல்லைத்தீவு மாவட்டம்னு சொன்னாலே ஒரு அழகான இடம் தான். அந்த வகையில பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா அங்கங்க குட்டையல் குளங்கள், அந்த குளத்துக்குள்ள பறவைகள் என்பன வந்து இங்க அந்த பறவைகள் சரணாலயம்னு சொல்லி பெரிய அளவில் இல்லாட்டியும் சின்ன சின்ன இடங்கள்ல வந்து பறவைகள் வந்து இங்க குடியிருக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து இந்த முல்லைத்தீவு மாவட்டம் வந்து இருக்கு. அதை நீங்க இந்த போற ஒரு வீடியோ எடுக்கிறார்கள், போட்டோஸ் எடுக்கிறார்களுக்கு வந்து இங்க ஒரு ஏற்ற ஒரு இடமா இருந்துருக்கு. நீங்களும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா இதை வந்து பாக்குறதுக்கு வந்து மறக்காதீங்க. இப்ப நாங்க போற சைட்ல இருந்து வெள்ள பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சிறுகடல், அதாவது இது இந்த பெருங்கடல்ன்ற தொடுவையால வந்த நீர்கள் வந்து சூழப்பட்டிருக்கு. அங்கே இடப்பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா பெருங்கடல், சர்வதேச கடல். அதான் இந்த இடத்துக்குள்ள அந்த ஒரு ஒரு தீவு பகுதி மாதிரி தான் நாங்கள் இப்போ இந்த ரோட் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த மேப்பை உங்களுக்கு காட்டுறேன். இதுல வீடியோவில் அந்த மேப்பையும் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இதில் பார்த்து கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இது இந்த பாதை வந்து திருகோணமலை அப்படியே மட்டக்களப்பு கொழும்பு காணா இந்த பாதை அப்படியே நேராக போய் கொண்டிருக்கு. செம்ம வெயில் இன்றைக்கு. இந்த வெயிலையும் இந்த semmalai என்ற ஒரு அழகான ஒரு இடத்தை வந்து நாங்க பார்த்தே ஆகணும்னு சொல்லி அந்த ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். முகத்துவாரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதாவது கடலும் சிறுகடலும் வந்து தொடுக்கிற இடம், அதாவது தொடுத்தே இருக்கும் எந்த நேரமும். இது ஒரு பெரிய பாலம் உண்டு. இதுல மீன்பிடி நடவடிக்கை எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். மற்றது இதுல பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா எங்கேயுமே இல்லாம இந்த இதுலதான் எனி டைம் தொடுத்தே இருக்கும். வேற தொடுவை எல்லாம் பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா பழைய காலங்கள்ல மட்டும்தான் அந்த தொடுவைன்றது வந்து சில போல தொடுக்கப்படும். ஆனா இங்க அப்படி இல்லை. எனி டைம் கடல் வந்து அந்த அலையடிச்சு அப்படியே இந்த கடல் தண்ணி எல்லாமே இதுக்கு வந்து ஏறக்கூடிய இதுக்களால மீன்கள் எல்லாம் வந்து நிறைய இதுகளால வரும்.
இங்கெல்லாம் அப்படியே பார்த்தோம்னா கடலும் அப்படியே சிறுகடலுமா தான் இருக்கு. நல்ல ஒரு இதெல்லாம் சும்மா அப்படியே ஒரு இயற்கை காட்சி. இதெல்லாம் ரசிக்க தெரிஞ்ச ஆட்களுக்கு இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம். அதாவது இலங்கையில மட்டும்தான் இப்படியான இடங்களை வந்து பார்க்கலாம், வேற எங்கேயுமே வந்து பார்க்க இயலாது. அந்த வகையில நாங்களும் இந்த இடங்களை இப்ப காட்டுறோம். இந்த காணொலியை வந்து தட்டாம தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. நல்ல நல்ல சுவாரஸ்யமான இதுகள் எல்லாம் இருக்க போகுது. ஓகே, இதுல பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இதுல இருந்து சிங்கள இதுகள் வந்து பௌத்தனுடைய கோயில் வந்து இதுல கட்டியிருக்கு. இதை பார்க்கல இதுல தோணுது இங்கால சிங்கள ஏரியா குறிக்கிற மாதிரி அப்படி ஒரு எல்லை மாதிரி இதுல இதை கட்டியிருக்கணும். திடீர்னு பார்க்கையில அதைத்தான் வந்து உணர்த்துது. இந்தியால ஃபுல்லாவே காட்டு பிரதேசமா இருக்கு. ஓகே, நாங்கள் இப்போ செம்மலைக்கு வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்துட்டு பசிக்க வலிக்கிட்டு இப்போ சாப்பாடு கடை வந்து நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தின் சாப்பாட்டு கடை இருக்குது. இங்கே வந்து ரைஸ் இருக்கான். அப்போ இதில் கட்டிட்டு போவோம்னு வந்து நாங்கள். ஓகே, நாங்கள் இப்போ சாப்பாடை கட்டிட்டு வலிக்கிட்டோம். semmalai மலைக்குன்றுகளும் அதாவது கடல் சார்ந்த இடங்களையும் பார்க்குறதுக்கு நாங்கள் இப்போ வலிக்கிட்டோம். இப்போ இந்த ஆமி கேம்பை தாண்டி நாங்கள் போய்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆமி கேம்ப் ஒன்று இருக்குது. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பெரிய இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாம் இதெல்லாம் வச்சுக்கிறாங்க இங்கால. நான் நினைக்கிறேன் இது ஒரு மியூசியம் மாதிரி ஆக்குற பிளான் ஒன்று கூட பார்ப்போம் இருக்கு. இங்காலையும் வந்து Eagle cafe and juice bar அப்படின்றது. இங்கால எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்டு குடிச்சு இந்த இடங்களை வந்து நீங்க சுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க எல்லாரும் வாங்க. வெளிநாடுகளில் இருக்கிறார்கள், உள்நாடுகளில் இருக்கிறார்கள், எல்லாருமே எங்கட ஸ்ரீலங்காவுண்ட முல்லைத்தீவுண்ட அழகை பார்க்கறதுக்கு வாங்க எல்லாரும். இதெல்லாம் வாகனங்கள் எல்லாம் குறைவு தான் கொஞ்சம். இந்த காட்டு பாதை தானே என்றபடியா வாகனம் குறைவு. ஆனா நைட்ல வந்து யானைகள் இருக்கு போல. இந்த ரோட்ல வந்து கவனம், இந்த ரோட்டுகள் எல்லாம் வர்றது கவனம். யானைகள் இருக்கிற அறிகுறி இருக்கு. ஓகே, இதுல வந்துட்டு 21வது மைல் கட்டாங்க. முல்லைத்தீவுல இருந்து வரைக்குல 21வது மைல் கட்டையால தான் இந்த இதுகளுக்கு வந்து போறது. மைல் கட்டையில பாத்தீங்கன்னா பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று நிக்குது. இந்த ஆலமரத்தால வந்து இப்படியே திரும்பினீங்கன்னு சொல்லி பாலமரம் இதுல திரும்பிங்கன்னு சொல்லிங்க இந்த பொரஸ்ட் இது அந்த வேலி அழுகளால அப்படியே போக வேண்டியதான். ஒரு சின்ன ஒரு குச்சி பாதை மாதிரி தான் இருக்கு. முன்ன பாதையை கட்ட இதால போய் கொண்டிருக்க வேண்டிய அப்படியே.
கவனம். இப்படி இப்படி நல்ல ஆள் தான். அதான் வந்து semmalai என்ற இடத்துல வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா மண்ணுக்கும் இந்த பெயருக்கும் வந்து தொடர்பு இருக்கு. இந்த மண்ணெல்லாம் சிவப்பு மண்ணா இருக்கு. ஒட்டி சுட்டான் புதுக்குடியிருப்பு மண் சைட் மாதிரி தான் இந்த மண் வந்து சிவப்பா இருக்கு. அதுக்கும் அந்த semmalai என்ற பெயருக்கும் ஒரு போல நெருங்கின தொடர்பு எதுவும் இருக்குமோ தெரியல. இது ஒரு காட்டு பாதை மாதிரி தான் இருக்குது. இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும். மிருகங்கள், புலிகள் எல்லாருமே வரக்கூடிய சான்ஸுகள் வந்து இருக்கு. ரிஸ்க் எடுத்து தான் நாங்களும் போகிறோம். வர்றாக்கள் வந்து ஒரு நார்மலாக ஒரு வாகனம் போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கீறல் படும் தான். இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு இடத்தை பார்க்குறதுக்கு என்ன செய்யலாம், ஒரு ரிஸ்க் எடுத்து போகலாம். எங்களோட வந்து ஃப்ரெண்டாக்களும் வந்து இந்த தருணத்தில் இந்த செம்மலையை பார்க்குறதுக்காக வேண்டி அவங்களோட இடங்கள்ல வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அவைகள் முன்னும் போய் ஓகே அப்படி நம்மளை முட்டினா ஆடும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போகணும். பாதைகள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் தான் இருக்கு. கேடிஹெச் அப்படியான வாகனங்கள் வந்து இதால் கொஞ்சம் வர்றது சிரமம் நினைக்கிறேன். பெரிய வாகனங்கள் வந்துடும், அதாவது டிவரஞ்சர் உயர்ந்த வாகனங்கள் வந்துடும். சின்ன சின்ன கார்கள் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். போய்க்கொண்டிருக்கிறோம். நிறைய குப்பைகள் கூலங்கள் எல்லாம் இதில் வந்து கொட்டப்பட்டிருக்கு. ஓகே, அப்படியே பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இதுக்குள்ள இருக்கு மேலே. சரிங்களா? கடல் வந்துட்டு கடல் பாதைகளால் ரிஸ்க் எடுத்து போய்கொண்டிருக்கிறோம். பக்கத்தே போயிட்டோமே. கடல் கடல் கடற்கரைக்கான இந்த பாதை வந்து போய்க்கும். ஆனால் பாதை தான் பிரச்சனை. இங்கே என்ன மெயின் பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யறதுக்கு ஒருத்தனுமே இல்லை. அதனால இந்த பாதைகள் எல்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கு. அது ஓகே, இதுதான் வந்து semmalai கடற்கரை. அப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு அறுத்து விட்ட மாதிரி கிடக்கு. அலையும் வந்து நார்மலாக தான் அடிச்சு கொண்டிருக்கு. அவ்வளோ வந்து பெருசாக வந்து அலை இல்லை, ஒரு நார்மலாக அடிச்சு கொண்டு. தொழில் செய்கிற வாடிகள் எல்லாமே இதில் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் எதுவுமே பாவனையில் இல்லை, எல்லாம் கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. நான் நினைக்கிறேன் இப்போ தொழில் செய்கிற இல்லை போல.
நாங்கள் இப்போ semmalai கடற்கரைக்கு வந்துட்டு நீண்ட தூரம் பயணத்தை முடிச்சு வந்து semmalai கடற்கரையில் நடந்து கொண்டிருக்கிறோம். இப்படி தான் semmalai கடற்கரை இருக்குது வந்து. அதாவது இது எப்படின்னு சொல்லி சொன்னால் கிரவல் பாறைகளால் வந்து இந்த இதுகள் வந்து அமைஞ்சிருக்கு. மற்ற இடங்கள் எல்லாமே கருங்கல் பாறைகள் இருக்கும், கல் இருக்கும். இங்கே வந்து கிரவல் கல், சிவப்பு கல் கலரில் இருக்கிறதால தான் இந்த இடத்த வந்து semmalai அப்படின்ற இதுன்னு சொல்லி நம்ம தெரியலை. ஓகே, வாங்க பார்ப்போம். கடைசி வரைக்கும் இந்த காணொலியை தட்டாமல் வந்து பார்த்து வந்துங்க. நல்ல நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இடம்பெற காத்திருக்கிறன்றன்னு சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, படப்பிடிப்புக்கு வந்து நல்ல ஒரு இடமா இருக்கு. அந்த வகையில் அதுவும் ஒரு இந்த இடத்த வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸ்ரீலங்காவில் வந்து இப்படியான ஒரு கடற்கரையை நீங்கள் வேற எங்கேயும் பார்ப்பீங்களான்னு சொல்லி தெரியல. இந்த பதிவை வந்து நான் போடுறேன். இதில் semmalai என்ற இடம் இது. ஓகே, முதல் சொன்ன மாதிரி தான். வாங்கல முன்னுக்கு பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சிவப்பு பாறைகள், சிவப்பு பாறைகள்னால கடற்கரை வந்து இது வந்து வேற எங்கேயும் வந்து இது இப்படி ஒரு காட்சி வந்து இருக்குமான்னு சொல்லி தெரியல. அழகா இருக்கு. ஸோ இயற்கை அழகு வந்து சும்மா கொட்டி கிடக்கு முல்லைத்தீவுல. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இது இருக்கிற வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம். டூரிஸ்டாக வர்ற நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக வரணும். இதை வந்து நீங்கள் பார்வையிடணும். இந்த இடத்தையும் வந்து நீங்கள் கொஞ்சம் என்ன செய்யணும், டெவலப் ஆக்கணும்
ஒண்ணும் தெரியல. ஆனா தெரிஞ்சு ஆர்வம் மட்டும் தெரியுது. இல்ல, எனக்கு ஒண்ணுமே தெரியல, எதுவுமே தெரியல.
அப்படின்னு சொல்ல வேணும். மாதிரி இடங்கள் இருக்கு. ஓ, குளிக்கக்கூடிய மாதிரி இடங்கள்னு சொல்லி சொன்னா ஆழம் இல்லை, ஆனால் கல் இருக்கு. இழுத்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அலையும் இல்லை. குளிக்கலாம் வடிவா. இதுல சும்மா தண்ணியில இருந்து குளிச்சு அப்படி போறதுக்கான சாரி நல்ல ஒரு சேஃபான இடம்னு சொல்லலாம். அங்கால சொல்ல மாட்டேன். நான் இந்த இடத்த பொறுத்தவரை, இந்த கல்லுகள் உள்ள இடத்த பொறுத்த மட்டும் சேஃப்ன்ட்டு சொல்லலாம்.
இந்த பாறை அடுக்களுக்குள்ள வந்து அழகழகான மீன் குஞ்சுகள் வந்து இருக்கு. இங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு நல்ல வடிவான கலர் மீன் ஒன்று ஓடி தெரியுது. ஒரு மீன் மட்டும் இல்லை, நிறைய மீன் ஓடி தெரியுது. இடுப்புல வாழாமப்பா சும்மா.
அவனோட தண்ணி நான் ஓட போறேன். அதான் அவ சொல்லிட்டா, எல்லாம் காட்டிட்டா. சாப்பிடாது. ஓ, ஆனா இப்படி குளிக்கலையே வடிவா. வா முண்டு வரையில இப்ப மில்லஞ்ச போட்டு
ஓகே, semmalai கடற்கரையில வந்து சேஃபா குளிக்கக்கூடிய இடம் இதுன்னு சொல்லலாம். பாத்தீங்களா, பாறையில எல்லாம் இருக்கு. நல்ல வடிவா. என்னது என்ன
ஆக்கள் ஒரு பேர் மூணு பேர் வந்தீங்கன்னா ஆக்கள் அங்க நிக்கணும். சமைச்சு சாப்பாடு ஆக்கள் வந்தா அமைதியாயிருமோ? இங்கே செஞ்சுட்டானே பிரச்சனை இல்லை. அவையல் நாங்கள் நிக்கிற மட்டும் வைக்கப்படுறீங்க குளிக்க வந்து.
வந்து semmalai இதுல வந்து குளிச்சுட்டோம். குளிச்சுட்டு இப்ப நாங்க வலிக்கிட்டோம். வலிக்கிட்டோன்னா இப்ப சாப்பிட போறோம். கொண்டு வந்த சாப்பாடு இனிமே சாப்பிட இல்லை. இப்பதான் எல்லாம் குளிச்சு முடிஞ்சது. கடல் வந்து அவ்வளோ அமைதியா இருக்கு. இந்த இடத்துல வந்து நாங்கள் குளிப்போம்ன்ற சொட்டு கூட நாங்கள் நினைக்கல. ஸோ இன்றைக்கு இந்த இடத்துல வந்து குளிச்சிருந்தோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இடத்துக்கு வந்தது. நீங்களும் வாங்க, வந்து இதில் குளிச்சுட்டு சேஃபாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தை இந்த காலநிலையில ஓகேயா இருக்கு. சில வேளை இது மாறி டைம் சொல்லிக்கொண்டு இல்லை, அதுக்கேற்ற மாதிரி குளிக்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ சாப்பாட்டை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகே, நல்ல இந்த ஒரு சொட்டு அடிச்சுட்டு வருவா போங்க. வர இப்போ இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. இதில் ரெண்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த இதுன்ற முழு அழகையுமே வந்து போங்க வாரேன். இதோட முழு அழகையுமே வந்து இதில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம், ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்டாக இருக்குது. இதில் சொட்டு ஒன்று அடிச்சுப்பா, சொட்டு ஒன்று அடிச்சு தரலாம் பாருங்க. இப்போ இஞ்சாலயம் கடல், இஞ்சாலயம் கடல், இதில் ரெண்டு ஒரு சொட்டு உண்டு. இதில் இன்னொரு விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த இராணுவ உரபேக்குகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பொய்சன் இருந்திருக்கு நினைக்கிறேன். சண்டை காலத்தில் இதில் பொய்சன் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ நான் இப்போ இந்த கிம்பிளுக்கு வந்து மாற்ற போகிறேன். இதில் மாற்றி எடுத்தால் நல்ல ஒரு வியூ பாயிண்டாக இருக்கும். ஓகே, ஓகே, இப்படிதான் இருக்கு. இப்படியே ஒரு சுழட்டி ஒன்று பார்த்தீங்களா, எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. ஷா, ட்ரோன் ஷாட்டெல்லாம் இதில் இருக்கணும், அப்படிதான் இருக்கு. ஓ, இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பள்ளம். இங்கால அப்படியே ஒரு திருப்பி ஒரு சொட்டு நம்மளையும் எடுப்போம். இந்த இடத்துல எங்களை எடுக்காட்டிக்கு என்னென்ன. ஓகே, semmalai கடற்கரை. கீழே இப்போ இறங்க போகிறோம். ஆனால் இதில் நாரல் வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்களே என்னென்றா இந்த கண்ணாடி பிசுங்கான் எல்லாம் உடைச்சி போட்டுருவோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணாடி பிசுங்கானல் வந்து உடைச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு கூடாது செயல். என்ன வர்றாக்களுக்கு வந்து காலுக்கா கொடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்து. ஸோ இது எங்களோட இடம் வந்து எங்களோட இடத்த நாங்கள் தான் வந்து அழகாக வச்சு கொள்ளணுன்றது நாங்கள் எங்களுக்கு எப்போவுமே ஒரு மைண்டில் இருக்கணும். என்ன குப்பைகள் இந்த மாதிரியான ஒரு வேலைகள் வந்து செய்யக்கூடாது. இதெல்லாம் ஒரு மூத்த வேலை. சரியா? அழகான இடத்த அழகாக வச்சுட்டு கொள்ளணும். சரியா? இது நாங்கள் வந்து மனுஷரால் அமைக்கப்பட்டதான்னு சொல்லி சொன்னால் இல்லை, இயற்கை அழகு. அப்போ அந்த இயற்கை அழகுக்கு வந்து நாங்கள் எங்களால் அமைக்க இல்லாட்டிக்கும் அதுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைப்பு செய்யணும். எப்படி ஒத்துழைப்புன்னு சொல்லி சொன்னால் இப்படித்தான். இதில் வந்து குப்பைகள் போடக்கூடாது, இந்த பிசுங்கான உடைக்கிறது, இதில் எல்லாம் வந்து எத்தனை வருஷம் சென்றாலும் இந்த பிசுங்கான் எல்லாம் வந்து அழிஞ்சு போகிற சாமான் இல்லை. ஸோ நாங்கள் ஒருக்கோ செய்கிற வேலை பல வருஷங்கள் இந்த ஒரு அது ஒரு என்ன இந்த இடத்துல வந்து கால் வைக்கல, அது இதாக போகும். அதை எடுக்கிறதுக்கு யாரும் இருக்கிறாங்களா? இல்லை, அது யாருமே அதை எடுக்கிறதுக்கு இங்கே இல்லை. அதால் நாங்கள் இதை கொஞ்சம் திருத்தி கொள்வோம். இங்கே நாங்கள் மட்டும்தான் இன்றைக்கு வந்து நாங்கள்னு சொல்லி சொன்னால் இல்லை, நிறைய பேர் இங்கே வந்து எங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் எல்லாம் அதாவது சமையல் சாப்பாடுகள் நல்ல வகையில் வந்து என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். நாங்கள் இப்போ சாப்பிட இப்போ அந்த வாடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பைக்கை வந்து அந்த வாடி அடியில் தான் போட்டுட்டோம்னா நாங்கள் இதுக்குள்ளே போனாங்க, இதெல்லாம் பார்த்துட்டோம், குளிச்சிட்டோம். இப்போ நாங்கள் இப்போ பைக் அடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே
சோப்பு பார்த்து
ஓகே, நாங்கள் இப்போ சோத்து வேலைக்கு வந்தாச்சு. பார்ப்போம் ஆமிக்கான ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்க பார்ப்போம்.
அப்புறம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ வலிக்கிட போகிறோம். இன்றைய அனுபவம் வந்து நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. செம்மலையில் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் செம்மலையில் வந்து நல்ல ஒரு அனுபவம். நீங்களும் இங்கே வர விருப்பம்னு சொல்லிச்சுன்னா நான் முதல்ல மென்ஷன் பண்ணியிருப்பேன். முல்லைத்தீவுல இருந்து இங்கே திருகோணமலை பாதையில் வந்து 21வது மைல்கட்டையில் அப்படி இங்கே அங்கேருந்து வரைக்குள்ள இடப்பக்கம் திரும்பினீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த பிளேஸுக்கு வந்து சேரலாம் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். பிரியோசனமான வீடியோவாக இருந்திருக்குமென்று நான் நம்புகிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.